ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நேற்றோடு ஸ்ரீரங்கத்திலே பகல் பத்து ராப்பத்து உற்சவம், அதாவது அத்யயன உற்சவம் முடிந்தது. இன்று காலை தினமலர் நாளிதழில் திருச்சி எடிஷன் வைகுண்ட ஏகாதசி நிறைவு பற்றி எழுதியிருக்கிறார்கள். இந்த நாளிதழிலே இதனுடைய ஆசிரியர்கள் ராமசுப்பு என்று நினைக்கிறேன், ஆர் ஆர் கோபால்ஜி என்று நினைக்கிறேன். இவர்கள் இருவரும் இப்படி ஒரு பத்திரிகையை நடத்த வேண்டுமா என்று சிந்திக்க வேண்டும். ஒரு உற்சவத்திலே உற்சவத்தை பற்றி எழுதும்போது அதன் இறுதி பாத்தை பத்தியிலே இந்த கோவிலுடைய அறங்காவலர் குழு தலைவர் வேணு ஸ்ரீனிவாசன் என்று எழுதியிருக்கிறார்கள். இவர்கள் தெரிந்து எழுதினார்களா, தெரியாமல் எழுதினார்களா, வேண்டுமென்று எழுதுகிறார்களா என்று தெரியவில்லை. ஸ்ரீரங்கத்திலே கடந்த சில வருடங்களாகவே அறங்காவலர் குழுவே நியமிக்கப்படவில்லை. அறங்காவலர் குழு தலைவராக வேணு ஸ்ரீனிவாசன் இருந்த காலம் முடிந்துவிட்டது. அதற்கு பிறகும் இப்பொழுது தினமலரிலே அறங்காவலர் குழு தலைவர் வேணு ஸ்ரீனிவாசன் என்று எழுதினால் என்ன என்று மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கோவிலுடைய நிர்வாகம் இன்னும் அறங்காவலர் குழு தலைவராக அதிகாரப்பூர்வம் இல்லாமல் அன்அஃபிஷியலா வேணு ஸ்ரீனிவாசன் நடத்திட்டு இருக்காரா, இல்லை இந்த தினமலர் பத்திரிகையிலே வேலை செய்பவர்கள், எனக்கு தெரியும் ஒரு சில பேர் அங்கே இருக்காங்க, அவங்க தினமலரில் மட்டும் சம்பளம் வாங்குறதில்ல, வெளியிலையும் சம்பளம் வாங்குறாங்க நன்னாவே தெரியும். இந்த அவங்க வந்து இந்த அட்வொகேட் ஸ்ரீனிவாசன் போன்றவர்கள்ட்ட இந்த காசை வாங்கிட்டு அவங்களுக்கு வேணுங்கிற மாதிரி செய்திகளை போடுறது இதெல்லாம் செஞ்சுன்னு தான் இருக்காங்க. இது தினமலர் பத்திரிகை ஆசிரியர் திரு ராமசுப்பு மற்றும் திரு ஆர் ஆர் கோபால்ஜியா, அவர் பேர் சரியா இல்லை, ஆர் ஆர் கோபால்ஜியா கோபால்ஜியான்னு தெரியல, அவர் ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சு தான் செய்கிறாங்களா இல்லை தெரியாமல் செய்கிறாங்களா? இல்லை தெரியாமல் செய்கிறாங்கன்னு நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா உங்கள் கம்பெனியோடைய நிலைமை அவ்வளவுதானா? இப்படித்தான் ஒரு பத்திரிகை நடத்த வேண்டுமா? ஒரு பத்திரிகையில் எழுத்து பிழை கூட இருக்கக்கூடாது, செய்தி பிழை இருக்கலாமா? அதுவும் தினமலர் போன்ற பத்திரிகையிலே யாரை திருப்திப்படுத்துவதற்காக பத்திரிகை வெளியிடுகிறீர்கள் என்று தெரியவில்லை. பல வருடங்களாக இதை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். குறிப்பாக திருச்சி தினமலர் பதிப்பு இது இப்படித்தான் இருக்குது. உற்சவம் முடிந்தது. உற்சவத்திற்கு முன்னாலே முதல் நாளிலே கோவிலிலே ரத்தம் சிந்தப்பட்டது. ஒரு ஐயப்ப பக்தரை கர்ப்பகிரகத்திற்கு முன்னாலே அமுதுபாறையிலே அதன் அருகே அடித்து அவர் ரத்தம் அமுதுபாறையிலே தெளித்திருந்தது. இன்று வரையிலே பிராயச்சித்தம் ஒன்று கூட செய்யவில்லை. சம்பிரோக்ஷணம் செய்ய வேண்டும் என்று ஆகமம் சொல்கிறது. வெறும அலம்பி கொட்டி நாளிதழ்களிலே பரிகார பூஜை நடந்தது என்று செய்திகளை மட்டும் வெளியிட்டுவிட்டு கல்லா கட்டினாங்கன்றது தான் உண்மை. விரிவாக ஸ்ரீரங்க அத்யயன உற்சவம் வைகுண்ட ஏகாதசி சமயத்தில் நடக்கக்கூடிய பகல் பத்து ரா ராப்பத்து உற்சவங்களிலே என்னென்ன குழறுபடிகள் நடந்தது என்ற விவரங்களை சமயம் கிடைக்கும் போது சொல்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.